மக்கள் அதிகாரம் பத்திரிகை மற்றும் இணையதளத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் எமது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பத்தாம் ஆண்டு காலடி எடுத்து வைக்கும் மக்கள் அதிகாரம் பத்திரிகை மற்றும் இணையதளம் சிறப்பான முறையில் இந்த ஆண்டு எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்ந்திட எமது நல்வாழ்த்துக்கள். மேலும் தமிழ்நாடு சமூக நலன் பத்திரிகையாளர்கள் கூட்டமைப்பு சார்பில் எமது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பிறப்பு நாட்டு மக்களுக்கு இயற்கை என்ற கடவுள் நல்ல ஞானத்தை கொடுத்து உண்மையை உணர்த்தும் ஆண்டாக விளங்கட்டும். போலியும் பொய்யும் நிறைந்த அரசியல், பத்திரிகை, சினிமா, ஆன்மீகம், சமூகம் இவற்றில் இருக்கின்ற போலிகளை அடையாளம் காணுகின்ற ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு விளங்கட்டும். இந்த போலி வாழ்க்கையில் அனைத்திலிருந்தும் மக்கள் விடுபட்டு உண்மையை பற்றி சிந்திக்கும் ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்து விளங்கட்டும். அதுதான் இந்த மக்களுக்கு ஏற்ற ஏமாற்றத்திலிருந்து மீளுகின்ற ஒரே வழி. மேலும் போலியான ஆடம்பரம், விஞ்ஞானம் மனித வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷத்தையும் நிறைவையும் எப்போதும் தராது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.